நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடியில் இருதரப்பு மோதலில் உதவி காவல் ஆய்வாளர் சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவன் மீது உதவி காவல் ஆய்வாளர் துப்பாக்கிச்சூடு நடத்த காரணம் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி பகுதியைச் சேர்ந்தவர்கள் ரமேஷ் மற்றும் சண்முக சுந்தரம். இவர்கள் அப்பகுதியில் உள்ள குளக்கரையில் அமர்ந்து மது அருந்தியதாக தெரிகிறது. மதுபோதையில் இருந்த இருவரும் ஊருக்குள் வந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த சக்திகுமார் என்ற இளைஞருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இருதரப்பினரிடையே மோதல் வலுத்துள்ளது. அப்போது சண்முக சுந்தரம் மற்றும் ரமேஷ் ஆகியோர் அரிவாளால் தாக்கியதில் சக்திகுமார் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் அப்பகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதை தடுக்கும் பொருட்டு மோதலில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்தனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பதினேழு வயது மதிக்கத்தக்க சிறுவன் சண்முக சுந்தரம் பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் முருகன் என்பவரை அரிவாளால் தாக்க முயன்றுள்ளார். அப்போது உதவி ஆய்வாளர் முருகன் அருகிலிருந்த வீட்டின் கழிவறையில் சென்று ஒளிந்து கொண்டபோது விடாமல் துரத்தி சென்று அரிவாளால் வெட்ட முயன்றுள்ளார். உதவி காவல் ஆய்வாளருடன் கூட இருந்த ரஞ்சித் என்ற காவலரும் தடுக்க முயன்ற போது அவர்களுக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டது. சிறுவனுக்கு எச்சரிக்கை விடுத்தும் அவன் தொடர்ந்து அச்சுறுத்தியதால் வேறு வழியின்றி தனது துப்பாக்கியால் சிறுவன் சண்முக சுந்தரத்தின் காலை நோக்கி உதவி காவல் ஆய்வாளர் முருகன் சுட்டார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சண்முக சுந்தரம் உடனடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிறுவர்கள் தாக்கியதில் காயமடைந்த சக்தி என்ற இளைஞரும் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உதவி ஆய்வாளர் முருகன், காவலர் ரஞ்சித் ஆகியோர் அம்பாசமுத்திரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
போலீஸ் துரத்திருக்காங்க.
சரி.
துரத்துனது அந்த அன்னைக்கு ஓடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
அது இவன் என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது.
சரி சரி சரி.
இருந்தாலும் அந்த அன்னைக்கு சொன்னாங்க, சண்டை இது பண்ணிட்டாங்க, சுட்டாங்கன்னது நான் ஓடி போனேன்.
ஆ.
போய் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு ஒன்றாவே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
நீங்க அவங்க போலீஸே கூப்பிட்டு வந்து சேர்த்தாங்களா?
ஆ நான் தான் கூப்பிட்டு போய் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
நீங்க தான் கூப்பிட்டு வந்து சேர்த்தீங்களா?
நான் கையில் வந்து கூப்பிட்டு போனேன்.
சரி.
போலீஸ் வந்தாங்க. அந்த அன்னைக்கு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
மதுபோதையில் இருந்தபோது மோதலில் ஈடுபட்ட தனது மகனை எவ்வளவு தடுத்தும் அவர்கள் கேட்காமல் வெட்டியதாக காயமடைந்த சண்முக சுந்தரத்தின் தந்தை ஆதங்கத்துடன் கூறினார்.
வேற என்ன கூட சேர்ந்த பையங்க யாருன்னா?
கூட சின்ன அந்த ஒன்றா சண்டை போட்ட பையங்களுக்கு, அந்த பட்ட பையங்களுக்கு அருவாளை ஏதோ கையில் காலில் பட்டுருந்தாங்க. ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரில.
சரி சரி. அவர் இங்கேயா சேர்த்துருக்காங்க தெரியுமா?
இங்கே தான் இருக்காங்க.
இருக்காங்க.
இதனிடையே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சிறுவன் உட்பட இரண்டு சிறுவர்கள் மீது பதினோரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உதவி ஆய்வாளர் முருகனை பணி செய்ய விடாமல் தடுத்து காவல் சீருடையில் இருக்கும் அதிகாரி ஒருவரிடம் அத்துமீறியது, சக்திகுமார் என்பவரை தாக்க முயற்சித்தது, அத்துமீறி வீட்டிற்குள் புகுந்து பெண்ணிடம் அவதூறாக பேசியது, பெண் வன்கொடுமை வழக்கு மற்றும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கு என இரண்டு வழக்குகள் பதினோரு பிரிவுகளின் கீழ் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் பாப்பாக்குடி பகுதியில் பதற்றம் நிலவுவதால் பாதுகாப்பு பணியில் கூடுதல் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.